சமீபத்துல பள்ளிக்கரணையில ஷர்மிளா பிரவீன் இருவரும், அந்த பிரவீன் ஆணவ கொலை செய்யப்பட்டார். அந்த பொண்ணு கூட என்ன பண்ணியிருக்காங்க, சூசைட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு கடிதம் எழுதி வச்சுட்டு அந்த பையன் இல்லாம வாழ முடியாது, தன் தந்தை தாய் மேலேயே குற்றவாளி அப்படிங்கிறத சுமத்தி இருக்கிறாங்க. தொடர்ந்து தமிழ்நாட்டுல நம்ம பல இடங்கள்ல இதை இன்னும் பார்த்து கொண்டே இருக்கிறோமே, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டில் சுச்சுவேஷன் பெட்டர் அப்படின்னு சொன்னால் கூட ஏன் இதை உருவாக்க முடியல அப்படின்னு கேக்குறீங்க இல்லையா? ஜாதி அமைப்பு வேணும்னு பேசுறவங்க இருப்பாங்களா மாட்டாங்களா இந்த சமூகத்தில் ஏதோ ஒரு காரணத்தினால? இப்ப அதோட போய் வந்து சில கட்சிகள் கூட்டணி வைக்குது அப்படின்னு சொன்னா அது தவறு அப்படின்னு சுட்டி காட்ட வேண்டியது யாரு? இப்போ இந்த கட்சி ஜாதி கட்சியோட வந்து நீ கூட்டணி வைக்கிற, அந்த கட்சியோட போய் நீ டைய பாக்குற, இது எனக்கு பிடிக்கல, இது எனக்கு வேண்டாம், இது தவறுன்னு சொல்ல வேண்டியது யாரு? நீ இப்படி போய் வச்சனா நான் ஓட்டு போட மாட்டேன்னு சொல்ல வேண்டியவங்க யாரு? இப்ப என்னோட கேள்வி, இதையெல்லாம் செய்தும் ஏன் மக்கள் மாறாம இருக்கீங்கன்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு. எனக்கு தவறுன்னு தெரிஞ்சு ஏன் மக்கள் இத கடைபிடிக்கிறாங்கன்னு நீங்க சொல்ல முடியுமா? அப்போ இங்க திருந்த வேண்டியது மக்கள். அவர்கள் மீது மட்டுமே நான் வந்து கடமையை வந்து அவங்க மேல தள்ளி போட்டுட்டு நான் ஃப்ரீயா இருக்க நான் விரும்பல. அரசுக்கும் கடமை இருக்கு, தனி மனிதர்களாகிய நம்ம ஒவ்வொருவருக்குமே அந்த கடமை இருக்கு. சார், ஒரு கொலை நடந்தாலும் அது தவறுதான், அதற்கு நாம் அனைவருமே பொறுப்புன்ற நான் வெறும் அரசை மட்டும் சொல்ல வரல சார். இப்ப நம்மள நாமே சொல்லிக்கிட்டதுதான், சிட்டில எல்லாம் இல்ல, சென்னையில எல்லாம் இல்ல அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டோம். எல்லா இடத்திலும் இருக்குது, எல்லோருடைய சிந்தனையிலும் இருக்குது, வேற வேற மாதிரி இருக்குது, வேற வேற பெர்சன்டேஜ்ல இருக்கு, அதுதான் உண்மை. இது பெரியார் மண் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு ஒரே காரணம், இதற்கான எதிர்ப்பு இங்க இருக்குது, இது தவறு அப்படிங்கிற புரிதல் இங்க கொஞ்சம் இருக்குது, அது இன்னும் மேன்மைப்படணும். கவர்மெண்ட் சிஸ்டம் இருக்கு இல்லையா, அரசு இயந்திரத்தில் இருப்பவர்களுக்குள் இந்த ஜாதிய மனநிலை அப்படிங்கறதும் புரையோடி போயிருக்குது. இந்த அரசு இயந்திரத்தில் இருப்பவர்களுக்கு இந்த ஜாதிய மனநிலை இருப்பதனாலதான் இந்த ஜாதிக்கு எதிரான நடவடிக்கையை தடுக்காமல் இருக்கிறார்கள்.
Black and White தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசு சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். திராவிட இயக்கத்திலிருந்து thozhar srividhya ஹரி நம்முடைய இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்
மேடம், சமீபத்துல பள்ளிக்கரணையில ஷர்மிளா பிரவீன் இருவரும், அந்த பிரவீன் ஆணவ கொலை செய்யப்பட்டார். அந்த பொண்ணு கூட என்ன பண்ணியிருக்காங்க, சூசைட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு கடிதம் எழுதி வச்சுட்டு அந்த பையன் இல்லாம வாழ முடியாது, தன் தந்தை தாய் மேலேயே குற்றவாளி அப்படிங்கிறத சுமத்தி இருக்கிறாங்க. தொடர்ந்து தமிழ்நாட்டுல நம்ம பல இடங்கள்ல இதை இன்னும் பார்த்து கொண்டே இருக்கிறோமே, அதை எப்படி இது பண்றது, புரிஞ்சுக்கிறது?
சார். இதுக்கு வந்து நான் பெரும்பான்மையான கடமை யார்கிட்ட இருக்குன்னு சொல்லுவேன்னா மக்கள் கிட்டதான் இருக்கு.
ஒரு அரசு, எந்த அரசாக இருந்தாலும் சட்டங்கள் இயற்றலாம், திட்டங்கள் இயற்றலாம், அதை எக்ஸிகியூஷன் பண்றதுக்கு ஒரு கவர்மெண்ட் சிஸ்டம் இருக்கலாம். ஆனால் இந்த ஜாதி, பெண் அடிமைத்தனம், ஆண் ஆதிக்கம் அப்படிங்கிறது சாமானிய மக்கள் கிட்ட தானே இருக்குது. அப்போ மக்கள் தான் இதுக்கு எதிராக அதிகமாக பேச வேண்டும். இது போன்று நடப்பது தவறு, இப்படி ஜாதிய மனநிலையோட இருப்பவர்கள் புறக்கணிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு சிந்தனை மக்கள் கிட்ட வரணும். ஏன்னா ஜாதிங்கிறது பல வருஷமா இருக்குது.
இவ்வளவு நாளா உருவாக்க முடியலையா மேடம்?
ஆணாதிக்கம்
இத்தனை வருடங்களாக, இத்தனை வருடமா தமிழ்நாட்டில் இதை உருவாக்க முடியலையா?
மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டில் சுச்சுவேஷன் பெட்டர் அப்படின்னு சொன்னால் கூட ஏன் இதை உருவாக்க முடியல அப்படின்னு கேக்குறீங்க இல்லையா? நம்ம யதார்த்தமாவே பேசிடுவோம். இப்போ ஜாதி வேண்டாம் அப்படின்னு நான் பேசுறேன், ஜாதி அமைப்பு வேணும்னு பேசுறவங்க இருப்பாங்களா மாட்டாங்களா இந்த சமூகத்தில்? ஏதோ ஒரு காரணத்தினால.
அவர்களோடு தானே ஜாதி அமைப்பு யாரெல்லாம் வேணும்னு சொல்றாங்களோ அவர்களோடு தானே இந்த ஒவ்வொரு தேர்தலிலும் கூட்டணி வைக்கிறாங்க இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள். நான் ரெண்டு கட்சியுமே சொல்றேன்.
நான் இந்த தேர்தலுக்கு அப்புறமா வரேன். ஆனால் இப்ப நான் சாமானிய மக்கள் கிட்ட பேசுறேன். நம்ம அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கலையோ நீங்க கேக்குறீங்க இல்லையா? ஜாதி வேண்டாம் அப்படின்னு பேசக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க, ஜாதியை வேணும் அப்படின்னு பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க இல்லையா? இந்த இருவருக்கும் நடக்கக்கூடிய அந்த உரையாடல் அப்படிங்கிறது, பர்சன்டேஜ் அப்படிங்கிறது, ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய இந்த ஃபிரிக்ஷன் அப்படிங்கறத பொறுத்துதான் எது அதிகமாக பேசப்படுகிறது. மக்கள் சுயநலவாதத்தோடு அந்த ஜாதி மனநிலை, நான் உயர்ந்தவன் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்குது இல்லையா? இது பெரும்பான்மையாக ஜாதி வேண்டாம்னு சொல்லக்கூடியவர்களுடைய குரலை வந்து ஒடுக்கிற விதத்திலேயே இருக்குது. இந்த பக்கம் தான் அதிகமா இருக்குது பர்சன்டேஜ். அதான் உண்மை. ஜாதி வேணும்னு சொல்லக்கூடிய மனநிலையில இருக்கக்கூடிய மக்கள் தான் அதிகம். ஏன் அந்த நிலையை உருவாக்க முடியல அப்படின்னு சொன்னா, வேண்டாம்னு சொல்றவங்களை விட வேணும்னு சொல்றவங்க அதிகமா பேசிட்டு இருக்காங்க.
அந்த நிலையை உருவாக்க முடியல. என்னுடைய அதுக்குள்ள என்னுடைய கேள்வி, யாரு ஜாதி கட்டமைப்பை மிக வலுவாக வைத்திருக்கிறார்களோ அவர்களோடு இணைந்தும் அவர்களுடைய ஆதரவை பெறுவதற்கும் அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டுல மிக தயாராக இருக்கின்றன, முந்துகின்றன. நாங்க யாரோட கூட்டணி வைக்கிறது அப்படிங்கிறதுல இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் முந்திக் கொண்டிருக்கின்றன.
சரி சார், இப்போ ஒரு ஜாதி அமைப்பு ஒண்ணு இருக்கு, ஒரு ஜாதி கட்சி ஒண்ணு இருக்குது. இப்போ அதோட போய் வந்து சில கட்சிகள் கூட்டணி வைக்குது அப்படின்னு சொன்னா அது தவறு அப்படின்னு சுட்டி காட்ட வேண்டியது யாரு? இப்போ இந்த கட்சி ஜாதி கட்சியோட வந்து நீ கூட்டணி வைக்கிற, அந்த கட்சியோட போய் நீ டைய பாக்குற, இது எனக்கு பிடிக்கல, இது எனக்கு வேண்டாம், இது தவறுன்னு சொல்ல வேண்டியது யாரு? நீ இப்படி போய் வச்சனா நான் ஓட்டு போட மாட்டேன்னு சொல்ல வேண்டியவங்க யாரு? மக்கள் தானே.
ஒவ்வொரு தொகுதிக்கும் 15 லட்சம் மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு கடைசி நேரத்துல யாரோ ஒருத்தருக்காக ஓட்டு போடணுங்கிற ஒரு கடப்பாடு உருவாகிறது. அவங்களுக்கான புரிதலை ஏற்படுத்தக்கூடியதை டாப் மேல இருந்தா நம்ம உருவாக்க முடியும்.
கடமைக்கு இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், புரிதலை ஏற்படுத்துவதற்கு ஒத்துக்கிறேன். ஒரு கட்சியோ ஒரு அரசாங்கமோ பேசலாம்.
தீண்டாமை கொடுமை, தீண்டாமை பாவச் செயல் அப்படின்னு நம்ம பாடநூல்கள்ல முதல் பக்கத்துல இடம் பெற்றிருந்தது. அந்த பொறுப்பு கொண்ட அரசுகள் தானே இந்த சூழ்நிலைகளையும் மாற்றி இருக்க வேண்டும். தீண்டாமை ஒரு பாவச் செயல்னு புத்தகத்தினுடைய முதல் பக்கத்துல மட்டும் வைத்துக் கொண்டு அதை ஆதரிக்கக்கூடிய கட்சிகளோடு கூட்டணி இருக்கிற போது எப்படி மேம் அதை மாற்றத்தை உருவாக்கிட முடியும்?
தீண்டாமை தவறு சார், தீண்டாமை பாவ செயல், தீண்டாமை குற்றம். நீ தீண்டாமை பார்த்தனா உன்னை புடிச்சு ஜெயில போட்டுருவேன், அது உனக்கு தண்டனை உண்டு அப்படின்னு சட்டம் இருக்குது இல்லையா? ஆட்சிக்கு வருபவர்கள் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்களே, எந்த கவர்மெண்டாவது இது வரைக்கும் தமிழ்நாடு வரலாற்றுல எந்த ஆட்சியில் இருந்தவர்களாவது தீண்டாமை எல்லாம் பரவாயில்ல கடைபிடிச்சுக்கோங்க, ஜாதி எல்லாம் கடைபிடிச்சுக்கோங்க, ஆணவ கொலை எல்லாம் பண்ணிக்கோங்கன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா?
அது எந்த ஸ்டேட்லயும் பண்ண முடியாது.
இது வரைக்கும் ஆட்சியில் வந்த கட்சிகள் எல்லாம் இது தவறுன்னு தானே பேசியிருக்காங்க.
ஏன்னா சட்டம் சொல்லுது.
இருங்க, இந்த கட்சிகள் ஆட்சிக்கு வந்த கட்சிகள் இது தவறு செய்யாதீங்கன்னு தானே சொல்லியிருக்கிறாங்க, செய்யுங்கன்னு சொல்லல, கரெக்டுங்களா?
ஆமா, சட்டம் இருக்கு.
செய்யுங்கன்னு சொல்லல. ஒரு கட்சி அதானே பண்ண முடியும், ஒரு ஆட்சி அதானே பண்ண முடியும் சொல்றாங்க. அதையும் மீறி செயல்படுபவர்களை தண்டிக்கலாம், அறிவுரை சொல்லலாம், இதற்கென்று அமைப்புகளை உருவாக்கி மக்களுக்கு பரப்புரை செய்து அவர்களுடைய சிந்தனையை மாற்றுவதற்கு முயற்சி செய்யலாம். இப்ப என்னோட கேள்வி, இதையெல்லாம் செய்தும் ஏன் மக்கள் மாறாம இருக்கீங்கன்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு. எனக்கு ஒரு கேள்வி இருக்குங்க, நீங்க பதில் சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. இத்தனையும் இருக்கும் அதுங்க ஆட்சியாளர்கள், அரசுகள் எல்லோருமே இதுக்கு எதிராக பரப்புரை பண்றாங்க, பேசுறாங்க. அப்படி இருந்தும் ஏன் மக்கள் இதை ஃபாலோ பண்றாங்க? தவறுன்னு தெரிஞ்சு ஏன் மக்கள் இத கடைபிடிக்கிறாங்கன்னு நீங்க சொல்ல முடியுமா? அப்போ இங்க திருந்த வேண்டியது மக்கள். அதை அரசு தானே செய்யணும்னு அவர்கள் மீது மட்டுமே நான் வந்து கடமையை வந்து அவங்க மேல தள்ளி போட்டுட்டு நான் ஃப்ரீயா இருக்க நான் விரும்பல. அரசுக்கும் கடமை இருக்கு, தனி மனிதர்களாகிய நம்ம ஒவ்வொருவருக்குமே அந்த கடமை இருக்கு. அந்த கடமையை செய்யும் பொழுது எந்த பெர்சன்டேஜ் அதிகமா இருக்கு, எந்த பெர்சன்டேஜ் குறைவா இருக்கு அப்படிங்கறதான் இங்க வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா இந்த இந்தியா அப்படிங்கிற ஒரு கட்டமைக்கப்பட்டதே ஜாதியின் மேலதான். இங்க இந்த மதம் அப்படிங்கிறதே வந்து ஜாதியின் அடிப்படையில தான் கட்டப்பட்டிருக்கு. அப்போ அதை எதிர்த்து தொடர்ந்து ஜாதி வேண்டாம்னு செய்யறவங்க அவருடைய பரப்புரை காலம் காலமாக ஜாதி வேண்டும்னு சொல்லக்கூடிய பெர்சன்டேஜ் ரொம்ப அதிகமா இருக்குல்ல. எந்த கட்சியாவது போயிங்க நீங்க ஜாதி பாருங்க, இனிமே ஜாதி பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க, ஜாதி பார்த்து தீண்டாமை வச்சுக்கோங்கன்னு சொல்லலையே. அப்புறம் ஏன் மக்கள் அதை கடைபிடிக்கிறாங்க? அப்ப யாருமே இது தவறு? அப்ப நம்ம கேள்வி கேட்க வேண்டியது யாரு? இந்த சமூகத்தை பார்த்து நம்ம அதான கேள்வி கேட்கிறோம். ஏன்பா சட்டம் இருக்குது, இதை நீ பண்ணக்கூடாதுன்னு இருக்குது, இதை உனக்கு எஜுகேட் பண்ணி இருக்கிறாங்க, இந்த சொசைட்டில ஒரு டாக் இருக்கு.
எவ்வளவு தண்டனை கொடுத்தாச்சு மேடம், எவ்வளவோ தண்டனை கொடுத்தாச்சு, எத்தனையோ தண்டனை கொடுத்தாச்சு. நம்ம பொள்ளாச்சியில பார்த்தோம், அவங்களுடைய பெற்றோர்களுக்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா டெத் சென்டென்ஸ் வரைக்கும் என்ன பண்ணியிருந்தாங்க, கொடுத்திருந்தாங்க, லைஃப் சென்டென்ஸ் எல்லாம் கொடுத்திருந்தாங்க. அதன் பிறகும் அது குறையவில்லை. அதனுடைய விழுக்காடு அப்படிங்கிறது அங்கொன்றும் இங்கொன்றும் வருடத்திற்கு பல நடக்கத்தானே செய்யுது. நமக்கு நம்ம அக்கௌண்டபிலிட்டியில வந்ததை நம்ம சொல்றோம், அக்கௌண்டபிலிட்டியில வந்ததை நம்ம பேசுறோம்.
ஒரு உயிர் போனாலும் ஒரு உயிர் தான்
அக்கௌண்டபிலிட்டியில வராதது எவ்வளவு இருக்குல்ல,
சார். ஒரு கொலை நடந்தாலும் அது தவறுதான், அதற்கு நாம் அனைவருமே பொறுப்புன்ற. நான் வெறும் அரசை மட்டும் சொல்ல வரல சார். இப்ப நான் உங்களை கேட்கிறேன் சார், உங்க லைஃப்ல நீங்க ஜாதி தீண்டாமை பாத்திருக்கீங்களா? பாத்திருக்கீங்களா?
அது எல்லாருமே கடந்து வந்திருக்கோம், எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் அதை கடந்து வந்திருக்க வேண்டும்.
ஆமாவா இல்லையா? இல்ல இல்ல, நீங்க ஜாதி தீண்டாமை கடைபிடிச்சிருக்கீங்களா? நீங்க ஜாதி பார்த்திருக்கீங்களான்னு கேக்குறேன். உங்களுக்குள்ள அந்த ஜாதிய மனப்பான்மை இருக்கான்னு கேக்குறேன். இப்ப எனக்கும் இல்ல, உங்களுக்குள்ள இல்ல, எனக்குள்ளேயும் இல்ல.
இருந்தது இல்ல
அப்ப இதுக்கு காரணம் யாரு? அரசோட பரப்புரையாக இருக்கலாம், நம்மளுடைய கல்வி வாய்ப்பாக இருக்கலாம், இல்ல நம்மளுடைய சூழ்நிலையாக இருக்கலாம், நம்முடைய சிந்திக்கும் திறனாக இருக்கலாம். சரி, உங்களுக்கும் எனக்கும் இல்லாத ஜாதி ஆணவம் ஏன் இன்னும் சில பேருக்கு இருக்குது? இப்போ அதற்கு காரணம் இந்த அரசினுடைய தோல்வி அப்படின்னா, நமக்குள்ள ஜாதிய சிந்தனை இல்லாம இருப்பதற்கு காரணம் அரசினுடைய வெற்றின்னு சொல்லலாமா?
மேடம். நான் இன்னொன்னு கேட்கிறேன் மேம்.
அப்போ
அதாவது பொதுவாக ஜாதிய மனநிலை இதெல்லாம் சென்னை மாதிரியான பகுதிகள்ல எல்லாம் கிடையாது, அது மாறிவிட்டது, ஊர்கள்ல தான் இருக்குது, தெற்கே இருக்கிறது அப்படிங்கிறதான் நம்ம நிறைய பார்த்து கொண்டு இருக்கிறோம். பட் பள்ளிக்கரணை மாதிரியான சென்னை டவுன்ஷிப்ல வரக்கூடிய ஒரு பகுதிகளிலே இப்பவும் இருக்கு அப்படிங்கிறது சோகால்டு நம்ம எவ்வளவோ சேஞ்ச் ஆயிட்டோம், எவ்வளவோ டெவலப்மெண்ட்ஸை பார்த்துட்டோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியக்குறி தானே, ஆபத்தான குறியும் தான் இது.
நம்மள நாமே சொல்லிக்கிட்டதுதான், சிட்டில எல்லாம் இல்ல, சென்னையில எல்லாம் இல்ல அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டோம். எல்லா இடத்திலும் இருக்குது, எல்லோருடைய சிந்தனையிலும் இருக்குது, வேற வேற மாதிரி இருக்குது, வேற வேற பெர்சன்டேஜ்ல இருக்கு. அதுதான் உண்மை. இப்போ மக்களாகிய நாம தான் மக்கள் கூட உரையாடி அவர்களுடைய தவறை சுட்டிக்காட்டி இந்த மாதிரி இருப்பது தவறு அப்படிங்கிறதையும் வரலாற்றை சொல்லியும் எதிர்கால வளர்ச்சியை சொல்லியும் மாற்ற வேண்டியது நம்மளுடைய கடமை. எல்லா இடத்துலயும் இருக்குதுங்க. கிராமத்துல அதிகமா இருக்கும், டவுன்ல குறைவா இருக்கும், இலைமறை காயா இருக்கிறோம், வெளில தெரியாம இருக்கும், இங்கிலீஷ்ல இருக்கலாம், இல்ல தமிழ்ல இருக்கலாம், இல்ல வேற லாங்குவேஜ்ல இருக்கலாம். எல்லா இடத்திலும் இந்த ஜாதிய மனநிலை அப்படிங்கிறது இருக்கு. இந்த பெரியார் மண் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு ஒரே காரணம், இதற்கான எதிர்ப்பு இங்க இருக்குது, இது தவறு அப்படிங்கிற புரிதல் இங்க கொஞ்சம் இருக்குது. அது இன்னும் மேன்மைப்படணும், இன்னும் அதிகமாகணுங்கிற எண்ணம் தான் இருக்கு. இப்போ உங்களாலையும் என்னாலையும் நம்மை போன்ற பல பேரால ஜாதிக்கு எதிராக பேச முடியுது, இந்த ஆணவ கொலை தவறுன்னு பேச முடியுது. இப்படி ஒரு தவறு நடந்தால் அரசாங்கத்தை கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல நாம இருக்கிறோம். இன்னுமே வந்து எஃபெக்டிவா சட்டங்கள் கொண்டு வாங்க அப்படின்னு கேட்கக்கூடிய நிலைமையில நம்ம இருக்கிறோம் இல்லையா? அப்ப இன்னும் இது அதிகப்படணும் அப்படின்னு நான் சொல்றேன். மக்கள் தாங்க ஜாதியை வந்து பாதுகாப்பது யாருங்க?
சரி மேடம், இப்போ இங்க இப்படி ஒரு சம்பவம் நடந்து விட்டது. அந்த காவல்துறையினர் எஃப்ஐஆர் ஃபைல் செஞ்சிருப்பாங்க, இந்த பெண்ணுடைய மரணமும் பதிவு செய்யப்பட்டிருக்கும். இதை தாண்டி இது மாதிரியான சூழ்நிலையில அரசு எந்த விதமான ஒரு கருத்துருக்களையோ இல்லைன்னா அட்வைசஸையோ எதையுமே கொடுக்கலையே. மாற்றம் கொண்டு வர வேண்டும், ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு இது சார்ந்து ஏதாவது புதுமையான விஷயங்களை கொண்டு போங்க, அவங்களுக்கான நாலேஜ் அப்கிரேடுக்கு ஏதாவது ஒரு விஷயங்களை கொண்டு போங்க அப்படிங்கிற எதையுமே செய்யலையே மேடம். ஜஸ்ட் அந்த ஆக்ட் படி ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் செய்யப்பட்டு விட்டது, அந்த நபர்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டு விட்டது. இது போதுமா?
நான் இதை எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இப்போ அந்தந்த மாவட்ட ஆட்சியாளர்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. அந்த அவருடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய ஏரியாவுல ஜாதி மனநிலை, ஜாதி ஆதிக்கம் இருக்கக்கூடிய பகுதிகளை எடுத்து சரி பண்ணணுங்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி அவருக்கு இருக்கு இல்லையா? ஒரு ஆட்சி, ஒரு அரசு அப்படிங்கிறது சட்டம் போட்டுரும், திட்டங்கள் போட்டுரும், அதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய இந்த கவர்மெண்ட் சிஸ்டம் இருக்கு இல்லையா? அரசு இயந்திரத்தில் இருப்பவர்களுக்குள் இந்த ஜாதிய மனநிலை அப்படிங்கறதும் புரையோடி போயிருக்குது. இந்த அரசு இயந்திரத்தில் இருப்பவர்களுக்கு இந்த ஜாதிய மனநிலை இருப்பதனாலதான் இந்த ஜாதிக்கு எதிரான நடவடிக்கையை தடுக்காமல் இருக்கிறார்கள். ரொம்ப பிராக்டிக்கலா பேசுறவங்க, ஒரு கவர்மெண்ட், எனி கவர்மெண்ட் ஒரு சட்டம் போட்டுடுது, அதை எக்ஸிக்யூட் பண்ண வேண்டியது இத்தனை மாவட்ட ஆட்சியர்களுடைய இதுவா இருக்குது. இப்போ பிராக்டிக்கலா பேசும்பொழுது இந்த மாவட்ட ஆட்சியர் அங்க போய் பார்க்கணும்ல, பண்ணணும்ல. இந்த அரசு மாவட்ட ஆட்சியரை கேள்வி கேட்கலாம், பட் அதை எக்ஸிக்யூட் பண்றாரா இல்லையான்னு எப்படி தெரியும்? இந்த கோவில் நுழைவுக்கெல்லாம் வந்து கலெக்டர் எல்லாம் போய் உள்ள எல்லாம் விட்டாங்க. அப்ப இவ்வளவு வருடமாக அந்த பிரச்சனை இருந்தது இல்ல, ஏன் மேல தெரியல, ஏன் இதுக்கு முன்னாடியே ஆக்ஷன் எடுக்கல? அப்போ ஆட்சிகள் மாறும், அரசு இயந்திரம் அப்படிங்கிறது எப்போதுமே இருக்கும். இந்த ரிஃபார்ம்ஸ், இந்த சேஞ்சஸ், இது நடக்காம இருக்கிறதுக்கான அடுத்த கட்ட நகர்வு அப்படிங்கிறத யார் கொண்டு வரணும் அப்படின்னா இந்த அரசு இயந்திரத்தில் இருப்பவர்கள் கொண்டு வரணும். வந்தோம், நிறைய ஃபைல்ஸ் இருக்கு, அதை எக்ஸிக்யூட் பண்ணினோம், சைன் பண்ணினோம், என் கடமை முடிஞ்சிருச்சுன்னு கவர்மெண்ட் சிஸ்டம்ல இருக்கக்கூடாது அப்படிங்கறது நம்முடைய கேள்வி. நான் அரசு இயந்திரத்தின் மீது குற்றம் அப்படிங்கறத விட இத்தனை ஆண்டு காலம் இப்படி ஒரு நிலைமை இருப்பதற்கு காரணம் அரசு இயந்திரத்தில் இருப்பவர்களுக்கான அதிக பொறுப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை நான் முன்வைக்கிறேன்.
அட்லீஸ்ட் அந்த மாவட்டத்துல இது போன்ற சூழல்கள் இருக்கு அப்படின்னா அது சம்பந்தமா ஒரு அதிகாரியாக தண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும். பொறுப்பு இருக்கு அப்படிங்கிறத தாண்டி யாரோ ஒருத்தர் தண்டிக்கப்பட்டிருக்கணும் இல்லையா? ஏதோ ஒரு மாவட்ட ஆட்சியர் தண்டிக்கப்பட்டிருக்கணும் இல்ல?
கண்டிப்பாங்க. இப்போ 1920ஸ்ல இருந்து நீதி கட்சி வந்துச்சா, இல்ல வந்து உங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் அரசியல் நடந்துச்சா, அதற்கு பிறகு வந்த ஆட்சியில யார் யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்கள் அனைவரும் இதற்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் அப்படிங்கறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கருத்தை நான் முன்வைக்கிறேன்.
இல்ல, அந்த ஆட்சி தலைவர்கள் எடுக்கணும் இல்ல மேடம். நான்
ஆட்சியாளர்களை விட அரசு இயந்திரத்தில் இருப்பவர்களுக்கு தான் அதிகாரம் அதிகம் அப்படிங்கறத நான் இன்னும் எப்படி பெஸ்டா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா, தூத்துக்குடியில வந்து போராட்டம் நடக்குது, அங்க இருக்கக்கூடிய ஒரு லோக்கல் அதிகாரியால துப்பாக்கி சூடு நடத்த முடியும், அது சீஃப் மினிஸ்டருக்கே தெரியாத கூடிய நிலையை வந்து ஒரு அரசு இயந்திரத்தில் இருப்பவர்கள் உருவாக்க முடியும் அப்படின்னா ஆட்சியாளர்களுக்கு அதிகாரம் அதிகமா இல்ல அரசு இயந்திரத்தில் இருப்பவர்களுக்கு அதிகாரம் அதிகமா? ஏன் இந்த நிலை இன்னுமே தொடர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கான பதில் இதான். நான் முழுக்க முழுக்க அரசு இயந்திரத்தில் இருப்பவர்களை கேள்வி கேட்கணும்னு விரும்புறேங்க.
நிச்சயமா மேம், நீங்க தூத்துக்குடி சம்பவத்தை நினைவுபடுத்தி ஆட்சியாளர்களுக்கே அதிக அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு நீங்க உண்மையாவே சில சம்பவங்களை குறிப்பிட்டு நீங்க சொல்லியிருக்கிறீங்க. இருந்தாலும்
ஆட்சியாளர்களுக்கு அதிகாரம் இல்ல, அரசு இயந்திரத்தில் இருப்பவர்களுக்கு தான் அதிகாரம் அதிகமா இருக்கு. அது எப்படிங்க சீஃப் மினிஸ்டருக்கே தெரியாம லோக்கல்ல இருக்கிறவங்க துப்பாக்கி சூடு நடத்தி சீஃப் மினிஸ்டருக்கே தெரியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்க முடியுமா?
அல்ல, ஆட்சியாளர்கள் அரசு இயந்திரத்தினுடைய ஒரு முக்கிய பங்கு தானே.
ஆட்சியாளர்கள் மாறிடுவாங்க, அரசு இயந்திரத்தில் இருப்பவர்கள் 20 வருஷம் 30 வருஷம் இருப்பாங்க. அப்ப அந்த சிஸ்டத்தை மாற விடாமல், இது மாறினா எனக்கு வந்து ப்ராப்ளம் ஆயிடும் அப்படின்னு இதை மாற்றாமல் அப்படியே இருப்பதில் பெரும் பங்கு அரசு இயந்திரத்தில் இருப்பவர்களுக்கு இருக்குங்கிறத நான் முழுமையா நம்புறேங்க. அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் தூத்துக்குடி துப்பாக்கி சூடுன்னு சொல்றேன்.
நிச்சயமா நிச்சயமா மேடம். சமீபத்துல உண்மையாவே ஒரு பரபரக்கிற விஷயம் மட்டும் இல்ல, ஒரு வேதனைக்குரிய விஷயம் தான். அது சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சீங்க. மிக்க மகிழ்ச்சி மேடம்.
நன்றி.